Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு ரெண்டு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காம வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க பார்த்துட்டு விருப்பம் உள்ளவர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டு ஐம்பது கொஸ்டின் வந்து ஆல்ரெடி முடிச்சிட்டோமா, அந்த வீ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருந்தேன். எல்லா வீடியோ கீழேயும் வந்து அந்த பிளேலிஸ்ட் வந்து இனிமேல் இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்கலன்னா அதில் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு முதல் கேள்வி ஐம்பத்தோராவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. ஓகேவா? பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இல்லை என்ன ஆன்சர் வந்து கரெக்ட் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஒரு கேள்வியை வாசிச்சுட்டு ஒரு அஞ்சு செகண்ட்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பாஸ் பண்ணி கூட ஆன்சர் வந்து சொல்லி பார்த்துக்கோங்க. ஒரு சில கேள்விகள் பெருசாக இருந்துச்சுன்னா நான் அதை வந்து காமிக்கிறேன், நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு ஆன்சர் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்லி எதாட்ட எக்ஸ்ப்ளனேஷன் இருந்தால் அதை சொல்கிறேன். ஓகே, இந்த கேள்வியோட ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பழைக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்களே, இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதே இதுதான் வந்து இங்கேயும் ஆன்சரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு. இப்போ வந்து நமக்கு நிறை நிறை வேறுபாடு தெரியணும். இப்போ நிறை அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையை வந்து குறிக்கக்கூடியது. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், இந்த பசு கூட்டம் இருக்கா, பசு கூட்டத்தை குறிக்கக்கூடியதான் வந்து என்னதுன்னா நிறை. இந்த நிறை அப்படிங்கிறது என்னது? எடை. ஓகேவா? அடுத்தது நிறைவு. இந்த மாதிரி அளவுகளையும் எடை இது ரொம்பிட்டு நிரம்பிட்டு அப்படிங்கிறத சொல்லக்கூடியதுக்கு வந்து இந்த நிறைவு வந்து இருக்கும். ஓகே, நிறை மாத கர்ப்பிணி அந்த மாதிரி வரக்கூடியதுக்கெல்லாம் இது வந்து வரும். நிறைங்கிறது கற்பு ரிலேட்டடாகவும் வந்து வரக்கூடியது, கற்பு நெறிலையும் வந்து வரும்ன்ட்டு போட்டிருந்தாங்க. ஓகே ஓகே அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதோடைய ஆன்சர் வந்து என்னது? குடியரசுத் தலைவர் நாளை வருவார். Option B. மீதி எல்லாம் படிச்சு பாருங்க, தப்பு தப்பாக இருக்கும். குடியரசுன்னு எப்படி கடைசியில் வரும்? குடியரசு நாளை தப்பு, தலைவர் குடியரசு தப்பு. இதெல்லாம் வந்து ஈஸியான கேள்வி, பார்த்தோன்னு போட்டுடலாம். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. ஆக்குவோம் இல்லாமையை கல்லாமையை. இதில் வந்து சரியாக வந்து எப்படி வரும்ன்ட்டு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து புக்கில் இருக்கக்கூடியதான், புக்கில் இல்லாததான் கேட்கல, இது புக்கில் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது ஐம்பத்தி நாலு, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கோவலன் கொலையுண்டான், தன்வினை வாக்கியமா, எதிர்மறை வாக்கியமா, செயற்பாட்டு வினை வாக்கியமா, செய்வினை வாக்கியமான்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறது வந்து என்னதுன்னா செயற்பாட்டு வினை வாக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இயல் ஒன்றில் இலக்கணம் இருக்கா, தொடர் இலக்கணம்னு ஒன்று உண்டா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ளது தான் தொடர் இலக்கணத்தில் வந்து வரக்கூடியது. அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ தன்வினை அப்படிங்கிறது வந்து எப்படின்னா கண்ணன் வந்தான், ஓகேவா? இல்லைன்னா அப்துல் நேற்று வந்தான், இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். நேற்று வந்தான், இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடியதான் தன்வினை. எதிர்வினை அப்படிங்கிறது வந்து என்னன்னா மலை மலையில் நனையவில்லை அப்படிங்கிறது வரும். இப்போ செய்வினைனா நம்ம ஆல்ரெடி வந்து எப்படி பார்த்துருப்போம், ஐயின்னு வ மறைஞ்சு வரும், இல்லை டேரெக்டாக வருது மாதிரி பார்த்துருப்போம். எப்படின்னா கவிதா உரை படித்தாள், ஓகேவா? அப்போ கவிதா உரையை படித்தாள், அப்போ இது வந்து என்னது செய்வினை வாக்கியம் அப்படின்ட்டு படிச்சிருப்போம். இது வந்து என்னது ஈஸியானது. கவிதா செய்வி, இது வந்து செய்வினை, ஓகேவா? கவிதா உரை படித்தாள், கவிதா உரையை படித்தாள், இது செய்வினை. செயற்பாட்டு வினைனா வந்து என்னது, இது அப்படியே மாற்றி போட்டிருப்போம். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, ஓகேவா அப்படின்னு போட்டிருப்போமா. இங்கே ஆள் வரும். அப்போ செயற்பாட்டு வினைன்னா ஆள்னு படிச்சிருப்போம். இது வந்து சிம்பிளாக உள்ளது. இந்த புக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வார்த்தைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. கோவலன் கொலையுண்டான் செயற்பாட்டு வினை வாக்கியம்னு கொடுத்துருக்காங்களா? இதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னதெல்லாம் டிஃப்ரெண்ட்டானது. வீடு கட்டியாயிற்று, ஓகே, வீடு கட்டியாயிற்றுங்கிறது என்னது செயற்பாட்டு வினை. அடுத்தது சட்டி உடைந்து போயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, ஓகேவா? சட்டி உடைந்து போயிற்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பணம் காணாமல் போனது, பணம் காணாமல் போனது. இது எல்லாமே வந்து என்னதுன்னா செயற்பாட்டு வினை தான். ஸோ இதெல்லாம் வந்து படித்து வச்சுக்கோங்க. கோவலன் கொலையுண்டான் இந்த நாலுமே வந்து செயற்பாட்டு வினைன்னு படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா இதை தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, இதுனா நம்ம ஈஸியாக போட்டுருவோம் ஐயா ஆளை வச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இது. இப்போ கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவலன் கொலை செய்யப்பட்டான், ஓகேவா? கோவலன் கொலை செய்யப்பட்டான்னு தான் மீனிங். கோவலன் ஒருவனால் கொலை செய்யப்பட்டான், அப்போ அது செயற்பாட்டு வினையாக வந்து மாறுகிறது. வீடு ஒருவரால் கட்டுறது, இந்த மாதிரி வரும். ஓகே, இது முடிந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க. ரொம்ப யோசிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், குழப்ப வாய்ப்பு இருக்குது. அதனால இது ஒரு நாலஞ்சு தான் இருக்கும். இது மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இது பாருங்க, இதுவும் வந்து நைன்த்தில் தான் இருக்குது. அதே டாபிக் தான் நைன்த்தில் இயல் ஒன்றில். அவன் திருந்தினான் பிறவினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. அவன் திருந்தினானுங்கிறது என்னது? தன்வினை தொடர். அப்போ இது தப்பு.
பாட்டு பாடப்பட்டது. ஓகேவா? பாட்டு அவளால் பாடப்பட்டது, பாட்டு அவனால் பாடப்பட்டது அப்படின்ட்டு வரும். இதுவும் வந்து புக்கில் இருக்குது. அப்போ அவன் அவளால் அப்படின்ட்டு ஆள்னு வருது. அப்போ இது வந்து என்னது? செயற்பாட்டு வினைன்ட்டு வரும். பணம் காணாமல் போனது, இப்போ தானே சொன்னேன், பணம் காணாமல் போனது வந்து என்னது? செயற்பாட்டு வினை. அப்போ இது வந்து சரியா இருக்குது. அவன் திருந்தினான் தன் வினை, அப்போ இது தப்பு. பாட்டு பாடப்பட்டது, அப்போ செயற்பாட்டு வினைன்னு வருது, அப்போ அதுவும் தப்பு. பணம் காணாமல் போனது வந்து பார்த்திங்கன்னா செயற்பாட்டு வினை தொடர், இது சரியா இருக்குது. அப்துல் நேற்று வருவித்தான், அப்துல் நேற்று வருவித்தான், இந்த மாதிரி வந்துச்சுனாலே வந்து என்னது? பிறவினைன்னு வரும். அப்போ இதுவும் வந்து தப்பாக இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து என்னது? இந்த மூன்றாவது மட்டும்தான் சரி. அப்போ மூன்று வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மூன்று மட்டும் சரி. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார் அப்படிங்கிறதுக்கு வந்து கலவை தொடர். ஓகேவா? கலவை தொடர்னா இப்படி இருக்கும். இப்போ தன் வினை தண்ணி தொடர் அப்படின்னா வந்து என்னன்னா ஒரு பேர் இருக்கும். இப்போ கண்ணன்னு வச்சுக்கோங்க, கண்ணன் பாடினான், இது தனித்தொடர். ஓடினான் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆளை மட்டும் வச்சு வரும். இப்போ செயற்பாட்டு வினை வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நிறைய பார்த்தோம்ல அது. இப்போ தொடர் அப்படின்னா வந்து என்னன்னா கண்ணன் நன்றாக படித்தான், அதனால் போட்டித் தேர்வில் முதலிடம் பிடித்தான், அதற்கு கண்ணனுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அப்போ கண்ணனை வச்சு நிறைய தொடர் வந்து இப்படியே வந்துச்சுன்னா இது வந்து என்னது? தொடர் சொற்சொடர். ஓகேவா? அதே களைப்பு மணி ஒலித்ததால் இதற்கும் இதற்கும் வந்து லிங்க் இருக்கா? கயல்விழி கதவை திறந்தார், இந்த மாதிரி வந்துச்சுன்னா கலவை தொடர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தன்வினை வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது? பந்து உருண்டது. பந்து வந்து அதே உருண்டுரும், அது தன்வினை. ஓகேவா? உருட்டப்பட்டதுன்னா யாரோ ஒருத்தரால் வந்து உருட்டப்பட்டிருக்கு பந்து. ஓகேவா? அப்போ அது வந்து என்னவாகும்? மாறும். சேப்பாட்டா உருட்டினார் உருட்டினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு மாறும். பந்து உருண்டது, இதெல்லாம் புக்கில் இருக்குது. இதுவும் நைன்த்து தான். ஃபுல்லாக நைன்த்தை நல்லா படிச்சிங்கன்னா ஆன்சர் போட்டுடலாம். பந்து உருண்டதுங்கிறது என்னது? தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படின்ட்டு வந்துட்டுனா பிறவினைன்னு வரும். ஓகேவா? அவ்வளோதான், மீதியெல்லாம் கொடுக்கல. இது வந்து இதுவும் நைன்த்து தான். ஸோ அந்த நைன்த்துலேயே நிறைய கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இப்போ சிங்கத்தோட இளமை பெயர் என்ன? இது வந்து எயித்தில் இருக்கும், ஏகப்பட்ட இடத்துல இருக்கும், பார்த்துக்கோங்க. சிங்கத்தோட இளமை பேர் என்ன? ஆன்சர் வந்து சிங்க குருளை, புலி பரல், ஆடுகுட்டி, இந்த ஆடுகுட்டி வரும், பசுக்கன்று, யானை கன்று. ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க.
ஓகே, இனிமேல் டக்கு டக்குன்னு போயிடும். பால் அப்படிங்கிற சொல்லுக்கு வினை மரபு வந்து என்ன? ஆன்சர் வந்து பால் பருகினான். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை டேஷ் அவனுக்கு உடல் நலம் இல்லை. இதில் வந்து ஒவ்வொரு வார்த்தையை போட்டு பாருங்க, ஆன்சர் வந்துடும். ஆன்சர் சொல்லவா? மு முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அதனால் அவனுக்கு உடல்நலம் சரியில்லை. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு முடிந்த பிறகு வருது, அப்போ இது கிடையாது. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை அதனால் அவனுக்கு உடல்நலம் இல்லைங்கிறது தப்பாக இருக்குது. இதனாலுங்கிறதும் தப்பாக இருக்குது. ஆகவேங்கிறதும் போட்டு பாருங்க, தப்பாக இருக்கும். ஏனெனில்ங்கிறதா சரியாக வரும். முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏன் செல்லலை? ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை. இது ரிலேட்டடாக நான் வந்து வீடியோ வந்து டீட்டெயில்டாக வந்து போடுறேன். ஓகேவா? நாளைக்கு மே நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு போடுறேன். இந்த எல்லா வார்த்தையும் வச்சு, இல்லை நிறைய வார்த்தை இருக்குது. ஓகேவா? அந்த வார்த்தையெல்லாம் வச்சு உங்களுக்கு போடும்போது போட்டுடலாம். இப்போவே உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஏனெனில் வருதுமா இருக்கும், ஆனால் வராது. கோயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதுதான் ரைட்டு. கலைச்சொற்கள் அறிக. இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். ஓகேவா? இது வீடியோவை போடும்போது உங்களுக்கு நல்லா வந்து புரிஞ்சிடும். இப்போதைக்கு வந்து பா வச்சுக்கோங்க போதும். டிராபிக்கல் சோன் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன? ஆன்சர் டிராபிக்கல் சோனுங்கிறது வெப்பமண்டலம். சரியான கலைச்சொல்லல் பொறுத்துக. Earth worm, materialisation, passport, globalisation. இதில் வந்து ஒரு ரெண்டு வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஆன்சர் சொல்லவா? இப்போ நமக்கு பாஸ்போர்ட்டுக்கு தெரியும் கடவு சீட்டுன்ட்டு. குளோபலைசேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலக மயமாக்கல்னு தெரியும். அப்போ மூணாவதுக்கு வந்து பாஸ்போர்ட் கடவு சீட்டு, குளோபலைசேஷன் ரெண்டு ஒன்று. ரெண்டு ஒன்றுன்னு எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து என்னது? Four three two one. Earth வாம்ங்கிறது நாங்கூழ் புழுன்னு போட்டிருக்கானுங்க, இது என்னன்னு தெரில, நாங்கூழ் புழு. அடுத்தது மெட்டீரியலைசேஷன் அப்படிங்கிறது பொருள் முதல் வாதம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் த்ரீ டூ ஒனுங்கிறது இதோடைய ஆன்சர். கலைச்சொற்களை தேர்வு செய்க. Lexicon, literacy. Answer lexicon அப்படிங்கிறது பேரகதார்தி, லிட்ரஸி அப்படிங்கிறது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு.
பிழை திருத்துக. இந்த ஒரு ஓருக்கெல்லாம் வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். நான் ஆன்சர் மட்டும் சொல்லியிருந்தேன். இதில் சரியானது வந்து பார்த்தீங்கன்னா சரியான எண்ணடியை தேர்வு செய்கின்றிருக்காங்க. இது சரியானது வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அழகிய சிற்றூரில், உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும். ஸோ ஓர் அழகிய சிற்றூரில் சரியான எண்ணடி. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஓர் ஏரி, உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும். ஒரு ஓரை சரியாக அமைந்த தொடர் வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது உயிர் மெய்யில் இருக்குது, ஓர்னு வந்திருக்கு, அப்போ தப்பு. இது உயிர் எழுத்துல இருக்குது, ஓர்னு வரணும், வரல, அப்போ இதுவும் தப்பு. இது உயிர் மெய்யில் இருக்குது, அப்போ ஒருன்னு வரணும், வரல, இதுவும் தப்பு. இது உயிர் மெய்யில் இருக்குது, ஒருன்னு வரணும், வந்திருக்கு. ஸோ ஆன்சர் வந்து என்னது? ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து இந்த பத்தியை படித்து ஆன்சர் சொல்லணும். தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலேயே கொங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குரவமும் முல்லையும் நறும் மணங்கமழும் கோல மாமையில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும் அத்தகைய மலையின்றி விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்ட சுனையிலேயே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்தள நீர்த்தி வலைகள் பாலருவி போல் பறந்து எழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும் வேநீர் காலத்து குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடி கொடிகளின் நலங்களை கவர்ந்து வருவதால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். நீங்கள் வேணால் பாஸ் பண்ணிட்டு படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு கேள்விக்காக ஆன்சர் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? நான் கொஞ்சம் ஜூமை குறைச்சிக்கிறேன். முதல் கேள்வி பாருங்க. தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? அந்த பேராகிராஃபை படித்து ஆன்சர் சொல்ல வேண்டியதான், அதனால நான் டக்கு டக்குன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் பாஸ் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. ஆன்சர் வந்து திருக்குற்றாலம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்களை கூறுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோங்கும் வேங்கையும். இங்கே பாருங்க, திருக்குற்றாலம் எங்கே இருக்கு? இந்த இருக்கா திருக்குற்றாலம், இந்த கோங்கும் வேங்கையும். அடுத்தது தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது? பாட்டிசைக்கும் உயிரினம் வந்து எது? பாட்டிசைக்கும் உயிரினம் வந்து வண்டு. ஆன்சர் வண்டு. சிதறும் நீர்த்தி வலைகள் கூறப்பட்ட ஊமையாது. அருவியின் அருவியிலிருந்து சிதறும் நீர்த்தி வலைகளுக்கு கூறப்பட்ட ஊமையாது.
ஓகேவா? ஆன்சர் வந்து இந்த பாலா இது இருக்கா, இதுதான் பாலாவியா? பாலாவி தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து பாலாவி. ஓகே, அடுத்த கேள்வி. பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்களை கூறுக. மலர்களின் பெயர்கள் வந்து குரவமும் முல்லையும். ஓகேவா? இந்த இருக்கா குரவமும் முல்லையும். ஸோ இதான் வந்து இதோடைய ஆன்சர். நீங்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு முன்ன பின்ன போய் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து புரியும். ஓகேவா? அடுத்தது சேர்த்து எழுதுக. தமிழ் பிளஸ் எங்கள். ஆன்சர் வந்து என்னது? தமிழ் எங்கள். இந்த பாக்ஸ் எதுக்கு திடீர்னு? ஓகே, அடுத்தது பிரித்தெழுதுக. விலங்காய். ஆன்சர் வந்து வில பிளஸ் காய். மா பிளஸ் காய் வந்து என்னது? மாங்காயா. அதே மாதிரி வில பிளஸ் காய் விலங்காய். பனி பிளஸ் காற்று பனிக்காற்று. சொற்களின் கூட்டு பெயர்கள். கரும்பு என்ன வரும்? கரும்பு கொள்ளையா, தோப்பா, கூட்டமா, தோட்டமா, கூட்டமா? ஆன்சர் வந்து என்னது? கரும்பு தோட்டம். நம்மளுக்கு இந்த மாதிரி கேள்விகள் கேட்க வந்து வாய்ப்பு குறைவு, இதில் இருக்குங்கிறதுனால பார்த்துக்கிறோம். ஓகேவா? கலிப்பா தூங்கல் ஓசை உடையது. கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. கலிப்பா வந்து கலிப்பாவால் ஆனது வந்து சரி. கலிப்பா வந்து தூங்கல் ஓசை கிடையாது. ஓகேவா? அதுக்கு வந்து வேற வரும். ஓகேவா? அதனால வந்து ஆன்சர் வந்து என்னது? கூற்று ஒன்று வந்து தவறு, இரண்டு மற்றும் சரி. அடுத்தது எழுபத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, படிச்சு பாருங்க, ஆன்சர் சொல்லுங்க. ஓகேவா? இதோட ஆன்சர் வந்து என்னது? எட்டு தொகை நூல்கள் மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல், பெருகோளம் மருதரு காஞ்சி அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் சரியான்னு பார்த்தீங்கன்னா சரி கிடையாது. இதில் ஒன்று தப்பு. என்னன்னா ஒன்று ரெண்டு மூ ரெண்டு வந்து தவறு, இதுவும் இதுவும் தவறு. எட்டு தொகை நூல்களில் மதுரை காஞ்சியே வராது, பத்து பாட்டில் தான் வரும். காஞ்சின்னா வந்து நிலைத்திருத்தல் அப்படிங்கிறது கிடையாது, நிலையாமை அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஓகேவா? அப்போ மூன்று மட்டும்தான் வந்து இதில் சரியானது. ஒன் டூ வந்து தவறு, மூன்று மட்டும் வந்து என்னது சரியானது. அடுத்தது கத்தியை தீட்டாதே ஒன்றன் பொத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூறு உள்ள கத்தியாகும் என்பது அண்ணாவின் பொன்மொழி. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றா அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்த நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை நிறுவியது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னது ரெண்டுமே வந்து என்னது சரிதான். ஸோ கலிப்பா வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து சரி. இடம் அப்படிங்கிறது வார்த்தையை இதில் எங்கே சேர்த்தா சரியாக இருக்கும்? ஆன்சர் வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓர் எழுத்து அப்படிங்கிறது எங்கே வரலாம்? ஆன்சர் வந்து என்னது? ஓர் எழுத்து அப்படிங்கிறது தமிழில் நாற்பத்தி இரண்டு ஓர் எழுத்து ஒரு மொழிகள் உள்ளது. இங்கே தான் வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. நிகழ்கால இடைநிலைகள் வந்து என்ன? ஓகே, ஆன்சர் வந்து என்னது? நிகழ்கால இடைநிலைகள் அப்படிங்கிறது இது ஒரு ஃபேமஸான கொஸ்டின் தான். கிறு கின்று ஆண் என்று. இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுட்டுக. ஆன்சர் வந்து என்னது? நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது. பெய்யுங்கிறது ஃபியூச்சர், நாளைங்கிறது ஃபியூச்சர், பெய்தது தப்பு. நேற்று எங்கள் ஊரில் மயில் மழை பெய்கின்றதுங்கிறது ப்ரெசன்ட். அப்போ இதெல்லாம் தப்பு, இது மட்டும்தான் சரி. ஏற்றம் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. பருதி என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இன்மை அப்படிங்கிறதோடைய எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் சொல்லவா? ஏற்றம் அப்படிங்கிறதோடைய ஆன்சர் இரக்கம். பருதி அப்படின்னா வந்து என்னது? ஆன்சர் வந்து பருதினா வந்து சூரியனை குறிக்கக்கூடியது. கதிரவன்னா சூரியன், வெய்யோன்னா சூரியன், சூரியன்னா சூரியன். அப்போ இந்த மூணுமே வந்து கிடையாது. ஆன்சர் வந்து என்னது? சூரியனோட ஆப்போசிட் சந்திரன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சந்திரன். இன்மை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்னது? இன்மை. இதே மாதிரி தான் வரும். இன்மைனா என்னது? மறுமை. ஸோ ஆன்சர் வந்து மறுமை. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் சொல்லவா? இப்போ சைதாப்பேட்டைன்னு இருக்கா, சைதா அப்படின்ட்டு இருக்கு, இது வந்து தப்பு. சைதை அப்படிங்கிறதா கரெக்டு. ஓகேவா? அப்போ இது வந்து தவறு. நாகப்பட்டினம் அப்படிங்கிறது என்னது? நாகைன்னு இருக்கு. நாகைங்கிறது கரெக்டா? கரெக்டு. ஓகே. மன்னார்குடின்னு இருக்கு, இது வந்து மயிலேன்னு இருக்கு. மயிலாடுதுறைக்கு தான் மயிலேன்னு வரும். மன்னார்குடிக்கு வந்து மண்ணை. திருநெல்வேலின்ட்டு இருக்கு, இதுக்கு வந்து திருநெல்லாம் கிடையாது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை.
ஓகேவா? இந்த கேள்வியோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நாகப்பட்டினம் நாகைங்கிறது சரி. அடுத்த கேள்வியில் பாருங்க, நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு பெயர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சு இது போட்டுடலாம். நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு பெயர் வந்து என்னது? நாகை. புரோட்டோகால் அப்படிங்கிறதோடைய கலைச்சொல்லை அறிக. சப்சிடியோடைய தமிழ் சொல் தருக. புரோட்டோகால் அப்படிங்கிறது ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபு தகவு. சப்சிடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சப்சிடினா வந்து அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்டு, அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்கை. நான் நிலுவைத் தொகை தான் நினச்சேன், ஆனால் நிலுவைத் தொகை கிடையாது, நல்கை. பயவா களரணையர் கல்லாதவர். இந்த வரியோடைய பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் நிறத்திற்கு, கலர் நிலத்து ஒன்றுத்துக்கு ஆகாத நிலம் தான் கலர் நிலம், அந்த நிலத்திற்கு ஒப்பானவர் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அப்போ இதற்கான விடை விடை வந்து விடை விடைக்கேற்ற வினாவை வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும்? கல்லாதவர் வந்து கலை நிலம் போன்றவர் அப்படின்னா கேள்வி எப்படி வரும்? ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து கல்லாதவர் எதை போன்றவர் அப்படிங்கிறத ஆன்சர். இந்த மாதிரி கேள்வி நமக்கு இந்த விடைக்கேற்ற வினாவையெல்லாம் சிலபஸில் கொடுக்கல, அதனால இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிடுவோம். ஓகேவா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பெருஞ்சித்திரனார் பாவலேறு என அழைக்கப்படுகிறார். எல்லாம் ரொம்ப ஈஸி தானே. ஆன்சர் சொல்லவா? பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் தான் சரியானது. ஓகேவா? பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலேறு என அழைக்கப்படுகிறார். தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. இது கரெக்டாக தப்பாலாம் கிடையாது, ஆன்சர் நம்ம சொல்லணும். தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியதுன்னா வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை என்ன? இதுவும் நமக்கு தோணும். ஓகே, இது ஏன் வஞ்சிப்பாவுக்கு உரிய இது வார்த்தை நம்மளுக்கு வராது. ஏன் வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை தூங்கல் ஓசைன்னு கேட்க மாட்டோம். தூங்கல் ஓசை எப்படி வஞ்சிப்பாவுக்கு உரியதுன்னு கேட்க மாட்டோம். இந்த ரெண்டுல ஒன்று கேட்போம். வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை எதுவா என்னவா? இவங்க ஆன்சர் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்ன எங்கே வரும், எது எங்கே வரும், எப்படி அப்படின்ட்டு இந்த வினாச்சொல்லாம் வந்து எங்கெங்கே வரும் அப்படிங்கிறத போடுறேன். ஏன்னா வினாச்சொல் நமக்கு இருக்கா, அதனால அதை வந்து போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வஞ்சிப்பாக்குரிய ஓசை வந்து எது அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்கள். உத்தியோகம், அலுவல், காரியதரிசி, அலுவலர், நிபுணர், வல்லுனர், அங்கத்தினர், உறுப்பினர். தவறான இணையை தேர்வு செய்து சொல்லுக.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து என்ன? அலுவல். இந்த அலுவலுங்கிறது சரியா தப்பாக நமக்கு தோணும். உத்தியோகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேலை, பணி, தொழில், இது பேர் தான் வந்து உத்தியோகம்னு சொல்லுவாங்க. நமக்கு அலுவல்னா அலுவலகம்னு நினைப்போம். ஆனால் அலுவல் அப்படிங்கிறதுடைய பொருள் வந்து என்னன்னா வேலை, பணி, தொழில் தான் அர்த்தம். ஸோ இது வந்து சரியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் இதுதான். சரி, இவங்க தவறானதானே கேட்டிருக்காங்க, இது சரியாக இருக்குது. ஓகேவா? காரியதரிசி அப்படிங்கிறது தலைவர்னு கொடுத்துருக்காங்க. தலைவர் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா செயலர் அல்லது பொறுப்பாளர். ஓகேவா? இது வரும். அப்போ இதுவும் வந்து என்னது? தவறு. அவங்க தவறு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது தவறாக இருக்குது. நிபுணர் அப்படின்னா வந்து வல்லுநர், சரி. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், இதுவும் வந்து சரி. ஸோ அவங்க தவறான இணை கேட்டிருக்காங்க. தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தான். ரெண்டாவது எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி இங்கே தான் இருக்குது. ஸோ இது பொறுத்துக. Currency note, cheque, e commerce, demand draft, மின்னணு வங் வணிகம், வரை ஓலை, பணத்தாள், காசோலை. இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, பாஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஆன்சர் கரன்சி நோட் அப்படிங்கிறது என்னது? பணத்தாள். செக் அப்படிங்கிறது காசோலை. இ காமர்ஸ் அப்படிங்கிறது மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறது வரை ஓலை. அப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ ஆன்சருங்கிறது option C three four one two. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். டென்ஷன் மன வருத்தம், டென்ஷன் மனமாற்றம், டென்ஷன் மனமகிழ்ச்சி, டென்ஷன் மன அழுத்தம். டென்ஷன் டென்ஷன் படிக்கும் போதே டென்ஷன் வந்துடுது. ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டென்ஷன்னா மன அழுத்தம் தான் சரியான ஆன்சர். ஓகே, பிழையான வாக்கியத்தை கண்டறிக. வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, கையில் காசு சேர்ந்தது, ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர், பூவின் இதழ்கள் விரித்தன. இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பிழையான வாக்கியத்தை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது. ஓகேவா, இது வந்து கரெக்ட். மணல் குவிந்தது கரெக்டு. கையில் காசு சேர்ந்தது கரெக்டு. ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர் சரி. பூவின் இதழ்கள் விரித்தனன்னு வராது. ஓகேவா, பூவின் இதழ்கள் விரிந்தன. ஓகேவா, இதான் வந்து சரி. ஸோ ஆன்சர் நாலாவது மட்டும் தப்பாக இருக்குது. அப்போனா பி வந்து சரியானது. பத்து, சேர்ந்து சேர்த்து பொருள் வேறுபாடு அறிந்து தவறான வாக்கியத்தை சுட்டுக.
ஆன்சர் சொல்லவா? ஊருக்கு போய் சேர்ந்தேன், இது சரியாக தான் இருக்குது. ஊருக்கு போய் சேர்ந்தேன். அவன் பணம் சேர்த்தான், இதுவும் சரியாக தான் இருக்குது. சங்கவை கல்லூரியில் சேர்ந்தாள், இதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. ராமுவை பள்ளியில் சேர்ந்தனர் கிடையாது, ராமுவை பள்ளியில் சேர்த்தனர், சேர்த்தனர் தான் சரி. ஸோ இந்த சேர்ந்தனர்ங்கிறது தப்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டிங்கிறது சரியான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.